குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 23/5/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:53. திதி இன்றிரவு 7:48 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை 9:43 வரை விசாகம், பின்பு அனுஷம். நாம யோகம் இன்று பிற்பகல் 12:18 வரை பரிகம், பின்பு சிவம். கரணம் இரவு 7:48 வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30லேருந்து 3 மணி வரை. யமகண்டம் 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதிக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ரேவதி அனுஷம் ரெண்டுத்துக்கும் வரும். அதாவது அனுஷ நட்சத்திரம் வரும்போது காலையில் 9:43 வரைக்கும் விசாகம் வருது. அதன் பிறகு அனுஷம் ஆரம்பிக்கும். அப்போ மேஷ ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகும். சரி, இன்றைய தினம் வியாழக்கிழமை, விசாகமும் இருக்கு. விசாகம்னா நம்ம பௌர்ணமியும் இருக்கு. பௌர்ணமி முன்னால் மாலையே ஆரம்பிச்சிருது. கிரிவலம் வரவங்களாம் முன்னால் வரலாம், தப்பு கிடையாது. வியாழக்கிழமையும் கிரிவலம் வரலாம். சரி, கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சுக்கிரன், குரு பகவான், கடகத்தில் மாந்தி, கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரகனும் ராகு பகவானும், மேஷத்தில் புத பகவான். ரேவதி முடிஞ்சு அசுனி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம், மேஷ ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகும். அதாவது காலையிலேயே மீன ராசிக்கு சந்திராசிரமம் முடிவு பெறுது. அதன் பிறகு மேஷ ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகும். எப்பொழுதுமே ரெண்டு பட்டு வரும்போது இந்த மாதிரி தான் வரும் சில நேரத்தில், சரிங்களா? அதாவது 9:43 வரைக்கும் விசாகத்துக்கு இருக்கு. விசாகம் விருச்சிகத்திலையும் இருக்கு. அதன் பின்பு அனுஷம், அப்போ மேஷ ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகும். சரி, நம்ம நிறைய பரிகாரங்கள் பார்த்துக்கிட்டு வரோம். பரிகாரங்கள்னா என்ன? அதாவது மகாலட்சுமிக்கு பணம் வர்றதுக்கு, அதே போல் கடன் அடையிறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம நிறைய பரிகாரங்கள் அப்படி பார்த்துக்கிட்டு வரக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். அந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, சகல தோஷங்களும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ உதவும் கோமுக தீர்த்தம். கோமுக தீர்த்தம்னா என்ன அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லா கோவில்கள்லுமே கருவறையிலிருந்து வெளியேறக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருப்பது தான் கோமுகம் என்றும் மகா தீர்த்தம் என்றும் நாம் சொல்கிறோம். சரி, இன்னைக்கு வியாழக்கிழமை, வைகாசி விசாகம், முருகப்பெருமானுக்கும் உகந்தது. வியாழன்றாலே குரு. திருச்செந்தூர்லலாம் வியாழக்கிழமையில ரொம்ப விசேஷமா இருக்கும். அதான் அங்கே நடக்கக்கூடிய விஷயம். அதனால இன்னைக்கு விசாகம்ன்றதுனால குருவனுடைய நட்சத்திரம், முருகனையும் வேண்டுவோம், தசாமூர்த்தியை நம்ம வணங்குவோம். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் நெல்லிக்கனி, எலுமிச்சங்கனி, இது ரெண்டும் கொண்டு போங்க. இல்லை நெல்லிக்கனி சாப்பிட்டுட்டு போங்க. சரி, நம்ம இந்த சகல தோஷம் நீங்க செல்வ செழிப்புடன் வாழ உதவும் கோமுக தீர்த்தம், அதை எப்படி செய்வது, அதை கொண்டு வந்து என்ன செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இந்த கோமுகத்திலிருந்து கிடைக்கும் புனித நீரை நம்ம தலையில் தெளித்து கொள்வதை நம்ம பார்த்திருக்கிறோம். சிலர் அதை பார்ப்பதற்கு அசுத்தமாக தெரிவதால் என்னவென்றே தெரியாமல் முழித்து விட்டு பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனா கோவில் மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் தெய்வ சிலைகளுக்கு செய்யப்படும் அபிஷேக பொருட்கள் இறைவனின் திருமேனி மீது பட்டு வழிந்து கருவறையிலிருந்து இந்த கோமுகம் வழியாகத்தான் வெளியேறும்.
இங்கு பற்பல கோடி தேவதைகள் குடிகொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது அந்த காலத்திலிருந்து. அதாவது பூமியில் ஓடும் கங்கை, யமுனை, சரஸ்வதி இது போன்ற புண்ணிய நதிகளின் பலன்களை விட இந்த கோமுக தீர்த்தத்துக்கு மிகவும் மகிமை உண்டு. அதுவும் இல்லாம இந்த விசாக நட்சத்திரம், இன்னைக்கு விசாக நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த விசாக நட்சத்திரம் அன்று இந்த புனித தீர்த்தத்தை ஒரு கண்ணாடி பாட்டில் அடைத்து கொண்டு சென்று வீட்டில் உங்கள், அதாவது வீட்டிலும் சரி, நீங்கள் வியாபாரம் செய்கின்ற இடத்திலும் சரி, பணம் வைக்கும் இடத்திலும் சரி, வாகனம், குடும்ப நபர்கள் மீது, வீட்டில் உள்ளவங்கள் மீது இது தெளித்து விட வேண்டும். இதனால் என்ன நமக்கு நன்மை அப்படின்னா, செல்வ வளம் பெருகி செல்வ செழிப்பு ஏற்படும். அதே போல குடும்பத்தில் ஒரு அமைதி, சந்தோஷம் நிலவும். அதே போல பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் வரும் அன்று அந்த கோமுக தீர்த்தத்தை பிடித்து கொண்டு வந்து, இந்த கோமுக தீர்த்தத்துக்கு தனி சிறப்பு உண்டு. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அப்படியே இருக்கும். இந்த இரண்டு நட்சத்திரங்கள் அன்று தெளித்து கொள்வதால் விபத்துக்கள் ஏற்படாது, யமபயம் நீங்கும். இந்த கோமுக நீரை கொண்டு வந்து பூஜை அறையில் எப்போதும் இந்த நீரை வைத்திருக்கலாம். முக்கிய நட்சத்திரத்தன்று இதே போல் செய்வதால் சகல தோஷங்களும் நீங்கும். அதே போல கார்த்திகை நட்சத்திர அன்று கோமுக தீர்த்தத்தை தெளித்து கொள்வதால் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். இந்த கோமுக தீர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை உண்டு. அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரத்தன்று இந்த கோமுக தீர்த்தத்தை தெளித்து கொள்வதால் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பிறக்கும். திருவாதிரை நட்சத்திரம் தெளித்து கொள்வதால் ஆரோக்கியம் சீர்படும். அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரத்தை தெளித்து கொள்வதால் திருமண தடை நீங்கும். பூசம் நட்சத்திரம் அன்று தெளித்து கொள்வதால் பூர்வ ஜென்ம பாவங்கள் அத்தனையும் விலகும். அஸ்தம் நட்சத்திரத்தை அன்று தெளித்து கொள்வதால் உதவிகரம் கிட்டும். அதனால இந்த கோமுக தீர்த்தத்துக்கு அப்படி ஒரு மகிமை உண்டு. அதனால எங்கு சென்றாலும் அபிஷேகம் நடக்கும்போது எல்லா அபிஷேகமும் நடக்கும். அதாவது என்ன அபிஷேகம் நடக்கும்? எல்லா அபிஷேகங்களும் நடக்கும். அந்த மாதிரி நடக்கும்போது இந்த கோமுக தீர்த்தத்தை பிடித்து கொண்டு வந்துருங்க, வீட்டில் வச்சிருங்க. வீட்டில் வைக்கும்போது எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உயர் அதிகாரிகளை விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஏன்னா சந்திராசிரமம் உங்களுக்கு ஆரம்பமாகும். அதே மாதிரி வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், சில தடுமாற்றங்கள் ஏற்படும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். சகோதரர்கள் உடன் பிறந்தவர்களிடம் அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் பொறுமை தேவையான ஒரு நாளாக இருக்கு. சந்திராசிரமம் இருக்கிறதுனால இன்றைய தினம் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பிடிவாத குணம் அதிகரிக்கும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வங்கள் ஏற்படும். தவறிப்போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். வர்த்தக பணிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள், மேன்மை நிறைந்த ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரம் மதிப்பு மரியாதை மேம்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். பழக்க வழக்கங்கள் சில மாற்றங்கள் ஏற்படும். எதையும் சமாளிக்க மனோபக்குவம் ஏற்படும். குடும்பத்தோட சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். மனதில் எதிர்காலம் குறித்த கவலைகள் ஏற்பட்டு நீங்க போட்டிகளில் ஈடுபட்டு மனமகிழ்வீங்க. இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகி நல்ல ஒரு சந்தோஷம் அடைகின்ற நாளாக இருக்கும். தன வரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயன் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர் மன மகிழ்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. அதே மாதிரி பயணங்கள் போது மிக கவனமாக இருக்கணும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் கைகூடும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆடம்பரமான செலவுகளை தவிர்க்க வேண்டியது மிக அவசியம்.
மனதில் ஒரு புதுமையான சிந்தனைகள்லாம் ஏற்படும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான முதலீடு அதிகரிக்கும். இன்றைய நாள் அசதிகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயன் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் கைகூடும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் செலவுகளை எல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வீடு மனை சார்ந்த வியாபாரத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பை தரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனை மனதில் மாற்றங்கள் நிறைய ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. புதிய வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் ஈடேறும். அதே மாதிரி வேலை மாற்றங்கள் ஏற்படும். சில பேருக்கு வேலையில ஒரு பதவி உயர்வு கிடைக்கின்ற ஒரு தருணமும் உண்டு. அதே மாதிரி விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு தருணம் இன்றைய தினம் இருக்கும். இன்றைய நாள் வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிசய எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். மாணவர்களை விளையாட்டு சார்ந்த விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பிள்ளைகள் வழியில சுப செய்திகள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள்லாம் விலகும். சில பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களிடம் ஏற்படும். சிறுதூர பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் தன வரவு, அதே மாதிரி சந்தோஷம், இதெல்லாம் இன்னைக்கு நிறைந்து காணப்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுபமான ஒரு நாளாக இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் ஒரு வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அதே மாதிரி இன்னைக்கு செலவும் இருக்கு, வரவும் இருக்கு. பொன் பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். உங்களோட இருப்பவர்களை அனுசரித்து செல்லுங்கள். அதன் மூலம் நன்மை ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் தடைப்பட்ட தனவரவுகள்லாம் வசூலாகும். நண்பர்களிடம் இருந்து வந்த மனக்கசவுகள்லாம் குறையும். அச்சங்கள் மறையும். அதே சமயத்துல இன்றைய நாள் குடும்ப சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருப்பது நன்மை.
பிள்ளைகளுடைய ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்து பார்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன கசப்புகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு சகோதரர்கள் மூலம் நல்ல அனுகூலம் ஏற்படும். தொழில்நுட்ப கருவிகளால் லாபங்கள் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பேச்சு வார்த்தைகள்லாம் நடக்கும். எதிர்பாரா சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள், மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்க செயல்பாட்டில் ஒரு விதமான மந்தத்தன்மை உண்டாகும். மறதியால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். இன்றைய நாள் செலவுகளும் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தால் நன்மைகள் நடக்கும். குரு உங்க ராசியை பார்க்குது, சந்திரனும் அதில் தான் இருக்கு. குருச்சந்திர யோகம் இன்றைய தினம் இருக்கும். எதிர்பாராத பண வரவும் வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. ஆனால் செலவுகள் இருக்கும். அந்த செலவை கட்டுப்படுத்துங்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. அது விரைய செலவு தான், சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் ஏற்படும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தெளிவு கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட ரகசியங்களை மற்றவர்களிடம் சொல்வதை தவிர்த்தால் மிக நன்றாக இருக்கும். பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. அதனால கவனமாக இருங்க. பயணம் தொடர்பான விஷயத்திலும் நல்ல ஒரு அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் ஜெயம் நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்கு. சுப விரயங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் மதிப்பளித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தெளிவு பிறக்கும். உத்திராடம் நட்சத்திரம் புதிய அனுபவம் உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நண்பர்களின் வருகையால் சில மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் குறையும். எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். அது மூலம் நிறைய மாற்றங்களும் ஏற்படும். உயர்கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு இன்றைய நாள் நல்ல லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கு. வியாபாரம் நன்றாக இருக்கும்.
அதே போல பண வரவும் சிறப்பாக இருக்கும். வரவேண்டிய பணமும் வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரம் உடலில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் விலகும். அவிட்டம் நட்சத்திரக்கார் நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மனதளவில் வித்தியாசமான சிந்தனைகள் தோன்றும். சமூக பணிகளை புதிய அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கியம் தொடர்பான சில விரயங்கள் ஏற்படும். விவசாய பணிகளில் ஒத்துழைப்பான சூழல்லாம் ஏற்படும். மற்றவர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி எதிரிகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். சதயம் நட்சத்திரம் ஒத்துழைப்பான ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அரசு தொடர்பான பணிகளால் அலைச்சல்கள் ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த செயல்பாட்டில் ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு சிறப்பை தரும். புதிய வீடு மனை சார்ந்த விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் நல்ல ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.